Why this கொலவரிங்கிற song மூலமாக சினிமாவில் இன்ட்ரடியூஸ் ஆகி உலக புகழ் பெற்றவர் தான் அனிருத். அனிருத்தோட family யை பொறுத்தவரை அவங்க வீட்டில் அவங்க அம்மா, அப்பா, அப்புறம் அவங்களோட அக்கா. அனிருத் வீட்டில் அவங்க அக்காவை தவிர எல்லாருமே சினிமா இண்டஸ்ட்ரியில் தான் இருக்காங்க. அவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அனிருத்தோட அக்கா பேர் வைஷ்ணவி. அனிருத்துக்கு அவங்க அக்கானா ரொம்பவே பிடிக்குமாமா. வைஷ்ணவி சின்ன வயசுலேருந்தே ரொம்பவும் கிரிட்டிக்கலான மைண்ட் செட்டர். அப்புறம் அனிருத் போடுற எல்லா சாங்ஸும் நல்லாவே இல்லை, ரொம்பவும் மொக்க, ஒரு பாட்டு கூட சரியா இல்லைன்னு அவங்க அக்கா அடிக்கடி சொல்லுவாங்களாமா. அவங்க அக்கா இப்படி சொல்றதுனால அனிருத்துக்கு புதுசு புதுசாக டியூன் போட தோணுன்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்புறம் அனிருத் அவரோட ட்விட்டர் பேஜில் சேல்ஸ் காசிப்ங்கிற சைட்டுக்கு 1 மில்லியன் என்ட்ரிஸ் வந்திருக்கு, இதுக்கு எங்கள் அக்காவும் ஹெல்ப் பண்ணியிருக்கா, நான் இதை நினச்சி ரொம்பவும் பெருமைப்படுறேன்னு கூட சொல்லியிருக்காரு. வைஷ்ணவிக்கு December 6, 2013 Abhinav அப்படிங்கிறவர் கூட தான் மேரேஜ் ஆச்சு. இந்த மேரேஜை சென்னை எக்மோரில் இருக்கிற ராணி மெய்யமங்கிற கல்யாண மண்டபத்தில் ரொம்பவும் கிராண்டாக நடத்துனாங்க அனிருத்தோட family. இந்த கல்யாணத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தனுஷ், சிவகார்த்திகேயன், அனுஷ்கான்னு பல செலிபிரிட்டிஸ் வந்திருந்தாங்க. அப்போ அனிருத் அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்டில் very emotional happy day for my ஃபேமிலின்னு எல்லாம் போஸ்ட் பண்ணியிருந்தாரு. அப்புறம் எங்கள் அக்கா மேரேஜுக்கு வந்த எல்லாருக்கும் ரொம்பவே thank பண்ணிக்கிறேன்னு கூட சொல்லியிருந்தாரு. இப்போ அனிருத் அக்கா வைஷ்ணவி அவங்க ஃபேமிலியோட அப்ராட்ல இருக்காங்க. அனிருத்தும் ரெக்கார்டிங் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும்போது சம்டைம்ஸ் அவங்க அக்கா கூட தான் டைமை ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.